எங்க வீடு வந்துட்டு செவுரு வந்து மண்ணால இருக்கும். அதுக்கு கூரை, அந்த கூரை இருக்கும். மழை பெஞ்சா நிறைய ஒழுகும். அடிக்கடி பாம்பு பல்லிலாம் கெஸ்ட் மாதிரி வந்துட்டு போவாங்க. இதுதான் என்னோட வாழ்க்கை. ஆனா அஹ், எங்க வீட்டுக்கு கரண்டே இருந்ததில்ல, எங்க வீட்டுக்கு தண்ணி சர்வீஸ் இருந்ததில்ல. ஆனா எனக்கு படிக்க ரொம்ப
சார், நான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் கோல்டு மெடலிஸ்ட். டிசிஎஸ்சிக்கு பிறகு இன்ஃபோசிஸ் போனேன். எனக்கு ஒரே ஒரு கனவு தான், என் அம்மா அப்பா நிம்மதியாக தூங்கணும், அதுக்கு நாலு ரூம் இருப்பது போல் ஒரு வீடு கட்டணும் தான் என்னோடய லட்சியமாக இருந்துச்சு. நாங்கள் இருந்தது ஒரு சின்ன கிராமம்தான். எங்கள் வீடு எப்படி இருக்குன்னா, செவுரு ஃபுல்லாக மண்ணால் கட்டப்பட்டிருக்கும். மழை பெஞ்சா கூரையெல்லாம் ஒழுகும். பாம்பு பல்லிலாம் அடிக்கடி வீட்டுக்கு வரும். எங்கள் வீட்டில் கரண்ட் இருக்காது, தண்ணி இருக்காது. அப்புறம் அந்த வீட்டையும் எங்கிட்டேருந்து பிடுங்கிட்டாங்க. வீடு இல்லாமல் நாங்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டோம். ஆனால் இப்போது ரொம்ப பெரிய வீடே கட்டியிருக்கேன்னு மாணவி கண் கலங்கி பேசிய வீடியோ தான் இப்போ சோஷியல் மீடியாவில் பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு.
வந்து ஜெயப்பிரியா. நான் வந்து கடலூர் மாவட்டத்துலேருந்து வரேன். நான் two thousand fourteen batch. First சொல்லணும்னா, இப்போ வந்து நான் ஒரு ரொம்ப அழகான வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இந்தியாவோட ஒரு பிரபலமான எம்என்சியான இன்ஃபோசிஸ்ல டெக்னாலஜி லீடாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் நான் வந்து என்னோட ஸ்டோரி சொல்லிடுறேன். எயிட்டிஸ்ல வர மூவிஸ் மாதிரி தான். எங்க ஊருக்கு வந்து மேப், ஐ மீன் மேப்ல பார்த்தா கூட ரொம்ப சின்ன ஊரு. ஆனா அந்த ஊர் பேர் வந்து அகரம். இப்போ வீடு எப்படி இருக்கும்னா, ஊருக்கு ஒதுக்குப்புறமா மரம் செடி கொடிக்கு நடுவுல தான் இருக்கும். எங்க வீடு வந்துட்டு செவுரு வந்து மண்ணால இருக்கும். அதுக்கு கூரை, அந்த கூரை இருக்கும். மழை பெஞ்சா நிறைய ஒழுகும். அடிக்கடி பாம்பு பல்லிலாம் கெஸ்ட் மாதிரி வந்துட்டு போவாங்க. இதுதான் என்னோட வாழ்க்கை. ஆனா அஹ், எங்க வீட்டுக்கு கரண்டே இருந்ததில்ல, எங்க வீட்டுக்கு தண்ணி சர்வீஸ் இருந்ததில்ல. ஆனா எனக்கு படிக்க ரொம்ப பிடிக்கும். ஏன் எனக்கு பிடிக்கும்னா, people just recognised me because I'm good at academics. So அதனால நான் ரொம்ப நல்லா படிப்பேன். என்னவா இருந்தாலும் நைட்டு இவங்க சொன்ன மாதிரி தான் புக்கு கூட தான் இருப்பேன், படிச்சுக்கிட்டே இருப்பேன். ஆஹ் அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம்னா, இப்போ நான் வர்ணிச்சல இந்த வீடு, இந்த வீட்டையும் வந்து எங்ககிட்ட இருந்து பிடிக்கிட்டாங்க. ஏன்னா நாங்க ரெண்டு பேரும் பொம்பளை பிள்ளைங்க. எங்க அம்மா அப்பா வந்து படிக்கல, அவங்க ஏழை. எங்ககிட்ட இருந்து பிடிங்கிட்டாங்க, எங்களுக்கு வீடே இல்லை. அதுக்கப்புறம் நான் டுவெல்த்து முடிச்சேன். நான் நல்ல மார்க் எடுத்தேன், ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தேன். நான் one ninety five cut off எடுத்தேன். ஆனா எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இந்த ஸ்டேஜ்ல தான் நான் இருந்தேன். அப்போ வந்து என்னோட லைஃபே வந்து ஒரு அப்சைட் டவுனா மாறிச்சு இன் அ குட் வே. அதுக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான். ஒன்று, ஒரு ஃபேக்டர் வந்து கல்வி, இன்னொன்று வந்து ஒரு அழகான ஆக்சிடென்ட் தான் எனக்கு அகரம். எனக்கு அகரம் பத்தி அஹ், யாரும் வந்து சொன்னதெல்லாம் இல்லை. எங்க ஹெட்மிஸ்டர்ஸ் வந்து எனக்கு ஒரு அந்த டென் நம்பர்ஸ் மட்டும் கொடுத்தாங்க. நீ போ, இதுக்கு டயல் பண்ணு, you will get what you deserve அப்படின்னு தான் சொன்னாங்க. நான் அதை வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீன் மார்ச்ல டயல் பண்ணேன். என்னோட வாழ்க்கை அதுக்கப்புறம் ரொம்ப அழகாயிடுச்சு. சார், சாய்ராம்ல தான் சார் நான் படித்தேன், சாய்ராம் அலுமினி. ஸோ நான் இங்க சாய்ராம்ல தான் அஹ், எனக்கு சீட்டு கிடைச்சிச்சு. நான் தமிழ் மீடியம்ல படித்தேன் ஆக்சுவலா. அகரம் தமிழ் மீடியம்ல படிச்சேன். அகரம் எப்படின்னா உங்களை காலேஜ் சேர்த்து விட்டுட்டோட நி- நி- நிறுத்த மாட்டாங்க. அதுக்கப்புறம் நமக்கு என்ன தேவைன்றதுல அவங்க ரொம்ப குறிக்கோளா இருப்பாங்க. ஏன்னா பிள்ளைங்களை சேர்த்து விட்டுட்டோம், அதுக்கப்புறம் எது எப்படி வேணா போகட்டும் அப்படிலாம் விட்டுற மாட்டாங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளா இருந்துச்சு. என்னால் இங்கிலீஷ் மீடியம் டக்குன்னு அடாப்ட் பண்ணிக்க முடியல, என்னால் ஏத்துக்க முடியல. நான் வந்துட்டு ரொம்ப கம்மியா மார்க் எடுக்கிறேன் அப்படின்றதுனால நான் திரும்ப அகரத்துக்கிட்ட தான் போய் நின்னேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ட்டு. எனக்கு இந்த கெரியர் கைடன்ஸ் கொடுத்தாங்க. அது மாதிரி ஃபாலோ பண்ண.
என் படிப்புக்கு உதவி கேட்டு அகரம் ஃபவுண்டேஷன் போய் நின்னேன். கெரியர் கைடு கொடுத்தாங்க. அதை ஃபாலோ செஞ்சு திரும்ப நல்லா படித்தேன். நான் இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தில் கோல்டு மெடலிஸ்ட். அதன் பிறகு டிசிஎஸ்க்கு போனேன். அங்கே வேலை பார்த்தேன். நிறைய அனுபவம் கிடைச்சிச்சு. என்னோட டீமை லீடு செஞ்சேன். அதன் பிறகு இன்ஃபோசிஸ் போனேன். எனக்கு ஒரே ஒரு கனவு தான், எங்கள் அம்மா அப்பா நல்லா நிம்மதியாக தூங்க ஒரு வீடு கட்டணும் என்பதால் லட்சியமாக இருந்துச்சு. இப்போ நான் ரொம்ப பெரிய வீடு கட்டிட்டேன் என்று மாணவி பேசியதை கேட்ட சூர்யா கண் கலங்கிய வீடியோ இப்போ சோஷியல் மீடியாவில் வைரலாக போயிட்டுருக்கு.